வாடா,
வெட்டி ஃபர்ஸ்ட் ஊட்டி விடுமா? சரி, அழுவாம நில்லு, நான் இங்க ஊட்டி வைக்கிறேன். இது அழுத
சூப்பராக இருக்குது இந்த கேமரா.
கொஞ்ச நேரம் இரு.
அண்ணா ஆபா பக்கத்தில் நில்ல, இரு நான் கிளாரிட்டி வச்சுக்கிறேன்.
பக்கத்துல போ. இங்க வந்து இப்படியே கொஞ்சம் கிட்ட வா, அப்புறம் கால் மடங்கிட்டு போகுது, தெரியாது.
ஆ அதெல்லாம் இங்கே பாருங்க அச்சாண்டி, இங்கே பாருப்பா அச்சி, இங்கே பாரு.
ஆ சரி,
இது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படியே இரு. என்னடா அடிக்கிறாங்க, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா?
போடவே இல்லை, ஒரே கலர் தான் போட்டோம்.
அங்கே போடா போல சங்கர் நில்லுல. ஏன் வாப்பா பக்கத்தில் போய் நில்லுப்பா.
வாங்க வாங்க வாங்க, அவெல்லாம் கிட்ட வாங்க.
ரெண்டு லைட்
வாப்பா,
போடலடாங்க. சரி போடல
ரெண்டு லைட் போட்டு எவ்வளோ வெளிச்சம்.
ஏ வா ஒடியா
போடலன்னா லைட்டு போடு.
பா,
நம்ம அக்கா கிட்ட இல்லைங்க, வா பாப்பா
தம்பி இந்தாண்ட ஒருத்தன், இந்தாண்ட ஒருத்தவப்பா.
பண்ணக்கூடாது. போன டைமே ஞாபகம் பிறந்த நாளுக்கு அழுகுனேன்.
ஆ
வீட்டில் எந்த டைமே அழுகக்கூடாது.
இங்கே வாங்க.
அழுவக்கூடாது, நில்ல. அப்புறம் பூனை வந்து
சரி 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 சரி.
ஆ
இல்லை பத்த வச்சிட்டியா?
ஆ
ம்
ஆ போதுப்பா.
Happy birthday to happy birthday happy birthday to Aadhavan.
Happy birthday to you. Happy birthday to Aadhava.
அதை எடு,
Happy birthday to you.
அச்சு அச்சு கேட்குது.
பிசு பிசு ஒட்டுது.
அதை
அது அந்த
அதை
எடுத்துருப்பா.
ஜல்லி ஆட்டுக்குது, ஜல்லி
எடுத்துரு
அது இது
ஜல்லி. ஆ
ஃபர்ஸ்ட் அச்சிக்கு
டிசைனுக்கு ஊட்டு ஊட்டு ஊட்டு, யாருக்கு வேணாலும் ஊட்டு.
இது நல்லதுதான். இங்க வந்துட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு
அச்சி வா.
நில்ல நில்ல, இங்கே வாங்கிட்டு போ.
போ, வாங்கிட்டு போ. கொல கொலன்னு இருக்காதடா.
ஏய் எடுப்பா எடுப்பா.
இரு எடு.
எப்படி மடிக்கிறது? என் அடியில் வச்சிடுறா.
அதுதான் பாருடா. ஆ ஆ ஆ
ஆ ஆ ஓகே. ஏ ஆ
என்னடா பிடிச்சி கையை பிடிச்சி கடிச்சு விடுவோம் நாட்டுக்குதே.
ஆ எல்லாத்துக்கும் ஊட்டி விடு.
ஆ ஓகே.
சரி ஃபேன் போடல
ஆ
அப்பாவுக்கு அண்ணனுக்கு. ஆ இங்கே.
போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை போ.
ஏ அப்படியாடா இங்கம்மாங்க. சரி சரி வெட்டு.
அவன் பண்ணி விட்டான். சரி சரி, வெட்டி எடு.
இவன் பாரு அதுக்குள்ள இவனுக்கு வீட்டில் இவனு ரெண்டு பேர்த்துக்கு வீட்டில்.
ஆ எல்லாத்துக்கும் ஊட்டி விடு. ஆ எல்லாத்துக்கும்.
ஆ
சும்மா இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிங்க, அப்புறமா கே பீஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ இவனுக்கு.
ஆ
ஆ அதான் இவன் அச்சுக்கு.
எல்லாத்துக்கும் ஊட்டிட்டியா?
சரி இரு வரேன். இது கூட சொல்கிறேன். விட்றா கொஞ்சம் அப்புறம்.
நான் விட்டுட்டேன்.
இந்தா
அவன் ஜெல்லி பிடிச்சிருக்கா? எல்லாம் வருதா?
இரு இரு இரு.
இன்னும் பிடிச்சிருக்கு.
இங்கே பாடா. ஏய் இங்கே வாடா.
தம்பி திரும்பி நில்லுடா. ஆ
வாடா இந்தா.
சங்கரி நீ போ.
ஆ நீ வா.
எங்க இருக்குது?
ரே சங்கரி கிட்ட டே.
ஓகே.
ஆ இரு.
சாப்பிடுங்க.
இந்தரா நீயே.
போட்டு காட்டுமா காட்டுமா காட்டுமா. ஐயோ, என்னடா?
ம்
அப்பாக்கு
இரு இரு, நீ ஃபஸ்ட்டு சங்கரி முடி.
இந்தா.
இந்தாடா. என்னடா ஒட்டிட்டு வர மாட்டேங்குது. இந்த ஜெல்லி.
ஏய் இருப்பா,
தெரியும் நான் பார்ப்பேன்.
இந்தாடா ஜெல்லி ஜெல்லி இந்தா.
இது அப்படியே உரிச்சு எடுத்துட்டா இது ஜல்லி தான்.
எடுத்துறா.
விட்டு விட்டு ஆ கொஞ்சமாக விட்டு கொடுப்பா.
விட்டு.
நான் சாப்பிட்டேன் ஜெல்லிடா.
ஏ கீழே இரும்ப போறீங்க எல்லாம்.
கிரீம் கம்மியாக தான் இருக்கு.
இந்தா.
அச்சு நவுரு. ஆ
ஹாப்பி பர்த்டே.
ஓகே,
கேக்கு
கையை எல்லாம் இழுப்பாதீங்க.
ஒரு கேக் எடுத்து ஃபர்ஸ்ட்.
ஆ ஆச்சு.
நான் கேக் வெட்டி போறேன்.
ஆ எக்கா கொடுத்தா எனக்கு கொடுத்தா. ஏ இருடா, அண்ணங்களை அழுத்தங்க
நீ கொடுப்ப, நான் வெட்டி தரேன்.
எப்படிடா
ஏ கொல கொலன்னு வெட்டிடாதடா, அண்ணனுக்கு தரலாம்.
ஃபர்ஸ்ட் தாப்பா.
ஏய்
இருடா, சாப்பிடுங்க. இருடா,
தெரியுதா?
சூப்பர்.
இங்க பாரு கேமரா. இந்த புடுறே அத
அத்தை பாப்பா
அது ஓடுப்பா.
அது புடி, இதை புடி ஃபஸ்ட்டு.
பாப்பா பாப்பா இந்த பாப்பா.
அது என்ன?
அது என்னன்னு தெரியல, இதை புடி ஃபஸ்ட்டு. இருக்கிறத புடி.
என்னது என்னதுதான்?
அடியில இருக்கு பாரு, அடியில இருக்கு பாரு, அடியில இருக்கு.
பயமா இருக்கு. எனக்கு அதிகமா கூட.
இரு இரு, அதை அப்படியே இரு.
பாப்பா கூட பிடிக்காத, புதுசா
ஆ படிச்சிடும்.
கொஞ்சம் பின்னாடி போ.
எனக்கு அதிகமா வேணும்.
ஈர ஃபர்ஸ்ட் அண்ணனுக்கு கொடுத்தலாம்.
ஆ ஓகே, விட்டுரு விட்டுரு. அந்த பூனை
இருடா, சாப்பிட்டவங்க
வாந்தி எடுத்துக்கிறேன்.
பாப்பா விட்டுறா.
ஏ பூனை எங்க பாரு. விட்ற கையை விட்றா நீ.
தம்பி எடுத்துக்கடா தம்பி.
ஆ போதும் விடு.
எடுத்துக்கடா நீ.
எப்படி
அண்ணன் நீ எடுத்துக்கிட்டா.
இந்த ஜல்லி ஜல்லியா என்ன
ஏய் இது ஜெல்லி தானே, அதை சுற்றி விட்டுற. இரு
பாப்பா எடுத்துக்க. ஆ அந்த அண்ணனுக்கு பாப்பா நீ எடுத்துக்க. போய் பின்னால் இருப்பா.
தம்பி?
ஏய் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுடா.
ஏய் விட்றா இது.
ஜல்லியா?
இது என்னத்துக்குடா சாப்பிடுறீங்க?
அது
சாப்பிடுங்க.
எனக்கு பேரு எனக்கு அதிகமா வேணும்.
இது வர்றது நல்லா இருக்கும்.
அதிகம் டக்குனு பயம் வந்துச்சு.
இருடா.
கையை பிடிச்சி கடிச்சு விட்டான்.
கையை பிடிச்சி கட்டி போடான்னு காட்டுறா காட்டுறா.
சரி இதா அச்சிக்கு அச்சிவா நான் உனக்கு ஊட்டுறேன்.
இன்னும் யாருக்கும் ஒருத்தர்
இந்தா இந்தா ஜே அப்படியோ
தொடச்சு கை கழுவு போ.
ஏய் எங்க வந்து வேணுமனே தானே புரியும் வந்து முடிப்ப காலா. ஏ ஆதவா
ஏய் தடவாதடா.
அதவே
அதுவே மூஞ்சில ஏன் தடவுற?
இரா. ஆ போடா. ஏ போய் இதெல்லாம்.
ஏ வேணாம் விடு, தெரியல விடு, தெரியல வீடியோவில் தெரியல விடு.
ஏ இந்தாப்பா.
தம்பி இங்க வா, இந்தா இது போய் உங்க அம்மாட்ட கொடுத்துட்டு வா. இது உங்க அம்மாட்ட.
மேல போட்டு கொடுமா.
ஏய், இனிப்பு அதிகம் சாப்பிடாத, வேண்டாம்.
பாய் சொல்லுப்பா.
ஆதவ நீ வா, ஆதவ நீ வா,
இந்தா.
எனக்கு தட்டுல போட்டு
அதை வாடங்க, இங்க வாடா, அதை இங்க வா.
இந்தாப்பா, சோறு சாப்பிடுங்க.
அங்க பாரு அச்சு.
கேமரா பாரு. ஏய் அரிகரை எங்கடா இருந்த மணி நேரம்? இல்லை அரிகரா கூட இல்லை. ஆ இதெல்லாம் இருக்கும். ஏழு நிமிஷம் இப்படியே போயிடுச்சுப்பா.
ஹலோ பாய்
பாய் பாய்.
ஏய் பார்த்து பாய் பாய்ன்னு சொல்ல, குனிஞ்சுக்கிட்டே பாய் பாய்ங்கிற.
தடை கண்ணு.
ஏ அச்சு குச்சே எங்க இருக்க? வீடியோல எங்க நீ காண? ஏ
கண்ணு கண்ணு கண்ணு. சிந்தாக்கட்டே இதாகட்டே.
பாய்.
எங்க வைக்கிற?
ஏய், மேலலாம் தடவி விடாதடா.
எங்கல வைக்கிற?
இங்க மேல தடவி விடாத.
நான் வர்றேன். உண்டானோட காட்டலான்னு பார்த்தேன். இரா இரா, நீயும் போடாதவ. அப்படியே இரு, என்ன கிளாரிட்டி இல்லை இருக்கு பாரு. ம் ஓகேவா? அவரை அதிகிறா. ம் சொல்லு, ரெண்டு சொல்லு.
நன்றி, வணக்கம்.